ஆத்ம வணக்கம். நான் உங்கள் alp ஜோதிடர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகம், முப்பது வயது ப்ளஸ் போயிட்டுருக்கு. இவங்களோட கேள்வி என்னென்னா, திருமணம் தடைபடுமா? கேள்வி, திருமணம் தடைபடுமா அப்படின்னு கேள்வி. ஏன் அந்த கேள்வி? எதுக்கு அந்த கேள்வினா, திருமணம் அவங்களுக்கு ரெடியாக இருக்குது. ஓரிரு மாதங்களில் அவருக்கு திருமணம் முடிக்க போகிறாங்க. திடீர்னு அவங்களுக்கு அது ஒரு கேள்வியாக வந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனைக்குரிய வேலை தான் பார்க்குறாரு. சரிங்களா? அந்த ஜாதகர் ஒரு பிரச்சனைக்குரிய வேலை தான் பார்க்குறார். அவர் ப்ரைவசியை கருத்தில் கொண்டு அவங்க என்ன வேலைன்னு நம்ம சொல்லலை, அவர் பிரச்சனைக்குரிய ஒரு வேலை பார்க்குறாரு. இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழக்கம் அவருக்கு வந்து தொடர்ந்து இருக்குது. அது ஹைஜீனிக்கான பழக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது சுத்தமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பழக்கம் அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இது வந்து இது வந்து இது இயல்புன்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சாதாரண மனிதர்கள்லேருந்து அது கொஞ்சம் வேறுபடுறதுனால இவங்களுக்கு அது ஒரு நெகட்டிவாக தோணியிருக்கு. அப்போது இதை போய் ஒரு மருத்துவரை சந்தித்து இப்போ அவங்க பார்த்துருக்காங்க. இந்த விஷயம் அந்த பெண் வீட்டாருக்கு தெரியுமா அப்படின்னா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, அதனால தாங்க இந்த கேள்வி கேட்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. சரி, இந்த ஜாதகத்தை நம்ம அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறையில் ஒரு ஆய்வாக பார்க்கலாம். இந்த ஜாதகோட ஜென்ம லக்னம்னு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். தற்போது போயிட்டு இருக்கக்கூடிய அட்சய லக்னம் வந்து சிம்ம லக்னம், பூரம் நான்காம் பாதம். நம்ம இந்த ஜாதகரை என்ன கேட்டோம் அப்படின்னா, இந்த பூரம் நாலு இருக்கு இல்லையா, பூரம் ஒன்று ஆரம்பிக்கும் போது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக ஒரு நான் மூன்றரை வருடத்திற்கு முன்னாடி இந்த பிரச்சனை இருந்துச்சா அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு பிறகுதாங்க பெருசாக தெரிய ஆரம்பிச்சது அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. சரி, அது எப்படின்னு ஆய்வு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திருமணத்தை பற்றிக்கான ஆய்வு பார்க்கலாம். இந்த திருமணம் அப்படின்னு நம்ம டி நைன் பார்க்கணும். இப்போது பூரம் நான்காம் பாதம் போகும்போது டி நைன் வந்து நான்காம் இடத்துல போயிட்டுருக்கு. அப்போது ஓகே, இது திருமண காலம். சரிங்களா? சரி, alp லக்ன அதிபதி யாருன்னா சிம்மம், லக்னம் சிம்மம், அதிபதி யாருன்னா சூரிய பகவான். அவர் alp லக்னத்திலே இருக்காங்க. நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. நட்சத்திரம்னா பூரம் நான்காம் பாதம், அதிபதி சுக்கிர பகவான், ஏஎல்பிக்கு பன்னிரெண்டில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. சரிங்களா? சரி, இப்போ அதே ஏழாம் இடத்தை பார்ப்போம். ஏழாம் இடத்தோட அதிபதி யாருன்னா சனி பகவான், அதாவது கும்ப லக்னம். இது பொண்ணு திருமணத்திற்கு ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழாம் இடத்தோட அதிபதி யாருன்னா சனி பகவான் அவர் லக்னத்தில் இருக்கார். நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. ஆனால் இந்த இரண்டாம் இடத்திற்கான அதிபதி குரு பகவான், அதாவது அந்த ஏழுக்கு இரண்டாம் இடத்தோட அதிபதி குரு பகவான் வந்து எங்கே அமர்ந்திருக்காரு? இந்த ஏஎல்பிக்கு இரண்டாம் இடத்துல, இந்த ஏழுக்கு எட்டாம் இடத்துல. அதாவது இந்த ஜாதகரோட குடும்பத்திற்கான அதிபதி இந்த ஜாதகரோட குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. அப்போது ஒரு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த குரு பகவான் இந்த ஏஎல்பிக்கு எட்டில் இருப்பது இந்த பெண் இருக்கு இல்லையா, இவங்களோட இந்த பெண்ணும் வந்து பிரச்சனைக்குரிய தொழில் செய்கிறாங்க, அவங்களும் அது அதே சார்ந்த வேலையை பார்க்குறதுனால அப்போது இது ஒரு பரிகாரமாக நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இது வந்து இந்த ஏ ஏழாம் இடத்திற்கு எட்டாம் இடத்தில் வருவது ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். சரி, இப்போது திருமணம் நடக்குமான்னா எல்லாமே பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்குது. இந்த ஜாதகருக்கு பன்னிரெண்டில் இருக்குது, இவங்களுக்கு எட்டில் இருக்குது. கொஞ்சம் பிரச்சனைக்குரிய திருமணமாக தான் நடக்கும், நடந்தாலுமே பிரச்சனைக்குரிய திருமணமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். சரி, இப்போ அவங்க ஒரு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனையை சொன்னாங்க இல்லையா, உடல் ரீதியான்றதை விட மன ரீதியாக ஒரு பிரச்சனை சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆய்வு பார்ப்போம். இந்த ஏஎல்பி இருக்குது பார்த்தீங்களா, சிம்மம். இந்த சிம்மத்திற்கு மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து தனுர் லக்னம். சரிங்களா? இந்த தனுர் லக்னத்திற்கான அதிபதி யாருன்னா குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். இது மனசு, இது அழுத்தம். மன அழுத்தத்தோடு இருப்பாரா அப்படின்னா ஆமாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திராதிபதி பூரம்னு சொன்னோம் இல்லையா, இந்த சுக்கிர பகவான் இந்த ஏஎல்பிக்கு பன்னிரெண்டில் அப்படின்னாலும் இந்த ஐந்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல. அப்போது இது மனசு, இது எட்டு. அப்போது இது ஒரு தீராத பிரச்சனையாக இருக்குமானா நிச்சயமாக இது ஒரு தீராத பிரச்சனையாக தான் இருக்கும். எப்போ இருந்து இருக்குன்னா பூரம் நான்கு போகும்போது தான் சீரியஸு. அதுவே மகம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு நான்கு வருடம் ஐந்து மாத காலங்கள் கேது நட்சத்திர புள்ளியாக போயிட்டு இருக்கும்போது அந்த கேது பகவான் எங்கே இருக்காங்கன்னா இந்த ஏஎல்பிக்கு பத்தாம் இடத்துல, இந்த ஐந்தாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல. அப்பயே பிரச்சனை இருந்திருக்காங்கன்னா தீர்க்கக்கூடிய அளவில் இருந்திருக்கு, வெளியே தெரியாத அளவில் இருந்திருக்கு. அதுவே பூரம் வரும்போது அது வெளியே தெரிகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதன் பலன். சரி, இது எப்போ சரியாகும் அப்படின்னா பூரம் நான்கு முடிஞ்சு உத்திரம் உத்திரம் ஒன்று வரும்போது சூரிய பகவான் எங்கே இருக்காரு? ஏஎல்பி லக்னத்திலே இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். ஆனால் இந்த ஐந்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்துல நல்லா தான் இருக்குது. அந்த ஒரு வருடம் ஒரு மாதம் பத்து நாட்கள் நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஏஎல்பி லக்னமானது கன்னியாக வரும்போது அதே உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் செல்லும்போது அப்போது இந்த சூரிய பகவான் மறுபடியும் இந்த ஏஎல்பிக்கு பன்னிரெண்டில், அப்போ ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரம், மகரத்திற்கு அந்த சூரியன் எட்டாம் இடத்துல. அப்போது இது தொடர்ந்து நீண்ட நாட்களுக்கு இருக்குமானா நிச்சயமாக இந்த சூரியன் மூன்று நான்கு வருடம் மூன்று மாதம் மூன்று வருடம் நான்கு மாத காலங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். யார்? இந்த ஏஎல்பி லக்னம் மாறின பிறகு. அப்போ தோராயமாக இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருட காலங்களுக்கு இருக்கும். இடையில் அந்த சூரியன் வரும்போது உத்திரம் ஒன்றாம் பாதம் வரும்போது ஒரு சிறு ஃப்ரீனஸ் கிடைச்சாலும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களில் அந்த பிரச்சனை இருக்கும். அப்போது நம்ம என்ன சொன்னோம்னா, அதை நீங்கள் வந்து அந்த சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்கிட்ட போய் அந்த சில கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு இதை பண்ணுங்கள். இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ன, இந்த சூரியனோட லக்னமாகவும் லக்னமாக போகிறதுனால இந்த ஜாதகர் ஒரு ஆளுமையோடு இருப்பார். அதாவது நான் சொல்கிறது தான் கரெக்டு, மற்றவங்கெல்லாம் சும்மா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மைங்க, அவர் அப்படித்தாங்க இருக்கார் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு சில அறிவுரைகள் சொல்லி இந்த மருத்துவரையும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி எளிமையாக துல்லியமாக தேதி முதற்கொண்டு சொல்லக்கூடிய ஒரு வந்து இந்த ஒரு முறை தான் வந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை. இதை யார் வேணாலும் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு நீங்களும் வந்து எளிமையாக பலன் சொல்ல முடியும். ஏன்னா நாங்கள்லாம் இந்த துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஜோதிடத்தை பற்றி எதுவுமே தெரியாது. எனக்கு முழுக்க முழுக்க அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் மட்டும்தான் தெரியும். அதனால் நீங்களும் வந்து இதை வெகு விரைவாக கற்றுக்கிட்டு பலன் சொல்ல முடியும். இதில் முன்பதிவு அவசியம். நீங்கள் வந்து வர செப்டம்பர் இருபத்தி ஒன்றாந்தேதி வகுப்பு ஆரம்பிக்கிறதுனாலும் நீங்கள் முன்பதிவு முன்னக்கூடியே நீங்கள் பதிவு செய்யும்போது உங்களுக்கு சில வீடியோக்கள் கொடுப்பாங்க. அதை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரும்போது நீங்கள் வகுப்பை அட்டன் பண்ணுறது மிக எளிமையாக இருக்கும். அதனால் நீங்கள் முன்னக்கூடியே வந்து பதிவு செஞ்சுருங்க. இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் எளிமையாக துல்லியமாக எப்படி ஆய்வு பண்ணலான்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.